அனைவருக்கும் வணக்கம். சமீபத்தில் குஜராத் மற்றும் ராஜஸ்தானில் உள்ள பஞ்ச துவாரகைகளுக்கு சுற்றுலா செல்லும்போது ராஜஸ்தானில் உள்ள உதய்பூர் அரண்மனையை பார்க்கக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது. என்னோட சேர்ந்து நீங்களும் இதை பார்த்து ரசிங்க. இந்த உதய்பூர் அரண்மனையை சிட்டி பேலஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. இது மேவார் வம்சத்தை சேர்ந்த ராஜாக்களால் கிட்டத்தட்ட 400 வருஷம் அது கட்டுறதுக்கு ஆச்சு. இது ஒரே சமயத்தில் கட்டினதில்லை, 400 ஆண்டுகள் தொடர்ந்து இதில் படிப்படியாக கட்டிக்கிட்டு வந்தாங்க. இது பிச்சோலா அப்படின்ற ஒரு ஏரி கரையில் தான் இது அமைஞ்சிருக்கு, இந்த அரண்மனை அமைஞ்சிருக்குது. இந்த அரண்மனையோட கட்டுமானம் கிபி 1553ஆம் ஆண்டு மகாராணா உதய் சிங்கால் ஆரம்பிக்கப்பட்டது. இது இந்தியாவோட இரண்டாவது பெரிய அரண்மனையாகும். எங்களோட சுற்றுப்பயணத்தில் நாத்வாரகாவில் ஸ்ரீநாத்ஜி ஆலயத்தை தரிசனம் பண்ணிவிட்டு இப்போ உதய்பூரை நோக்கி போய்கிட்டுருக்குறோம். நாத்வாரகாவிலேருந்து உதய்பூர் சுமார் 47 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. உதய்பூர் அரண்மனை ஆரவல்லி மலைத்தொடரில் தான் அமைஞ்சிருக்குது. நாங்கள் நாத்வாரகாவிலேருந்து உதய்பூர் போகிற வரைக்குமே இந்த ஆரவல்லி மலைத்தொடரை பார்த்து ரசிச்சுக்கிட்டே போகிறோம். அரண்மனை போகிற வழியிலேயே ஏக்லிங்ஜின்ற ஒரு ஆலயத்தையும் தரிசிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிது. ரொம்ப அழகான சிற்ப வேலைப்பாடுகளோட உண்மையிலேயே தரிசிக்க வேண்டிய ஆலயம் அது. அதை பற்றி நான் தனியாக இன்னொரு பதிவில் சொல்கிறேன். உதய்பூர் அரண்மனைன்றது இந்த ஆரவல்லி மலைத்தொடரில் இருக்கிற ஒரு மலையோட உச்சியில் கட்டப்பட்டிருக்கு. சுமார் 400 ஆண்டுகள் கட்டப்பட்ட இந்த அரண்மனையையும் இந்த அரண்மனையை சுற்றிலும் உள்ள பல பகுதிகளையும் நாம் வாழ்நாளில் ஒரு முறையாவது தரிசனம் செய்ய வேண்டியது அவசியம். ஏரி பிக்கோலா, ஏரி அரண்மனை, ஜாக் கோயில், ஜாக்டிஷ் கோயில், மன்சோன் அரண்மனை, நீமாச் மாதா கோயில் இதெல்லாம் ரொம்ப முக்கியமான இடங்கள். ஆரவல்லி மலைத்தொடரை சுற்றியுள்ள இந்த இடங்கள் 1983ஆம் வருஷம் ஜேம்ஸ் பாட்டுன்ற திரைப்படத்தில் ஆக்டோபஸின் மூலம் ரொம்பவே பிரபலமானுச்சு. இப்போ நம்ம உதய்பூர் வந்துட்டோம். அரண்மனையை நோக்கி போய்கிட்டுருக்குறோம். அரண்மனைக்குள்ளே நுழைஞ்சதுமே என்ட்ரன்ஸ் டிக்கெட் எடுக்க வேண்டியது இருக்குது. உள்ளே நுழைஞ்சதுமே இடது பக்கமாக டிக்கெட் கவுண்டர் இருக்குது. அதுலேயே விவரங்களை போர்டில் வச்சுருக்காங்க. இருந்தாலும் நான் சொல்கிறேன். அதாவது பெரியவங்களுக்கு 18 வயசுலேருந்து அதுக்கு மேற்பட்டவங்களுக்கு ஒரு நபருக்கு 400 ரூபாய் டிக்கெட்டு, மாணவர்களுக்கு ஒருத்தவங்களுக்கு 150 ரூபாய் டிக்கெட்டு, சீனியர் சிட்டிசனாக இருந்தாலோ டிஃபென்ஸு, மிலிட்ரி, போலீஸ் இவங்களை சேர்ந்தவங்களுக்கு 250 ரூபா ஃபீஸு, அதுக்கு உரிய அடையாள அட்டையும் கொடுக்கணும். ஸ்பெஷலி டிசேபிள்டு, அதாவது உடல் ஊனமுற்றவர்களுக்கு ஃப்ரீயாக கொடுக்குறாங்க, அலோவ் பண்ணுறாங்க. அங்கே வந்து ஆடியோ டூர் நம்ம பார்க்க விரும்பினாக்க 200 ரூபாய் அதுக்கு தனியாக நம்ம டிக்கெட் வாங்கணும்.
கவுண்டரில் டிக்கெட் வாங்கிட்டு உள்ளே நுழையும் பொழுதே நமக்கு கைடு தேவைப்பட்டால் அங்கேயே இருக்காங்க, நம்ம கூட்டிக்கலாம். இடதுபுறம் இருக்கிற டிக்கெட் கவுண்டரில் டிக்கெட் வாங்கிட்டு இப்போ நம்ம உள்ளே போகிறோம். தேவைப்பட்ட கைடை நம்ம இந்த இடத்துலையே கூட்டிக்கலாம். இந்த உள்ளே போகிறதுக்கான வழி, இந்த ஆர்ச் வழியாக உள்ளே போகும்போது வலது கை பக்கமாக இதே மாதிரி யானைகளோட ஊர்வலம் வந்து சித்திரமாக வடிச்சிருக்காங்க. அதை தாண்டி நம்ம போகும்போது எதிர்பக்கத்தில் ஒரு அழகான பீரங்கியை வந்து கம்பீரமாக டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க. அது பார்க்கவே ரொம்ப கம்பீரமாக இருந்தது. அந்த பீரங்கியை பார்த்து ரசிச்சுட்டு நாம் அதை கடந்து போகிறோம். கொஞ்சம் தூரம் போனதுமே அரண்மனையோட மெயின் என்ட்ரன்ஸ் வருது. வலது பக்கமாக இப்போ வந்து மெயின் என்ட்ரன்ஸ்க்கு முன்னாடியே ஒரு யானையில் ஊர்வலம் மகாராஜா வர்ற மாதிரியும் காவலர்கள் முரசறிவிக்கிற மாதிரியும் சிற்பங்களை அழகாக வடிவமைச்சிருக்காங்க. அதை பார்த்து ரசிச்சுட்டு நம்ம இப்போ அரண்மனைக்குள்ளே போகிறதுக்காக நாங்கள் போகிறோம். அரண்மனை ஒவ்வொரு இடத்துலேருந்து பார்க்கும்பொழுதும் ஒவ்வொரு விதமாக தோற்றம் கொடுக்குது. அதை பார்த்து ரசிச்சுக்கிட்டே நம்ம உள்ளே நுழையிறோம். உள்ளே நுழைஞ்ச உடனே ஒரு காலி மைதானம் மாதிரி ஒரு இடம் இருக்குது. அதோட ஒரு பக்கம் சுவத்தில் ஒரு ஓவியம் வந்து வரைஞ்சிருக்காங்க. இது வந்து ஒரு போர்க்களம். இந்த போர்க்களத்தில் ராணா பிரதாப் சிங்குக்கும் பகைவர்களுக்கும் சண்டை நடக்குது. அப்போது அவரோட குதிரை வந்து, அதாவது செட்டக் அப்படின்ற குதிரை வந்து 4 காலில் ஒரு காலில் சுத்தமாக அடிபட்டு போயிடுது. 3 காலோடையே பல கிலோமீட்டர் தூரம் அந்த ராஜாவை காப்பாற்றுறதுக்காக சுமந்துக்கிட்டு பாஞ்சி வருது. பல கிலோமீட்டர் தூரம், சுமார் 5 கிலோமீட்டருக்கு மேலே ராஜாவை சுமந்துக்கிட்டே தன்னோட 3 கால்லையே பாஞ்சு வருது. நடுவில் வந்து ஒரு ஆறு குறுக்கிடுது. அது கிட்டத்தட்ட 20 அடி அகலம் உள்ள ஆற்றை வந்து 3 காலோடையே வேகமாக தாண்டி ஓடி வருது. ராஜாவை காப்பாற்றணுன்ற ஒரே நோக்கத்தோட ஓடி வந்து அதுக்கு பிறகு அதால் ஓட முடியாததால் அது அங்கேயே கீழே விழுந்து இறந்து போயிடுது. ராஜா தன்னோட உயிரை கொடுத்து ராணா பிரதாப் சிங்கை அது காப்பாற்றுச்சு. இப்போவும் அந்த இடத்துல அதுக்காக ஒரு நினைவு சின்னம் அமைச்சிருக்காங்க. அரண்மனைக்குள்ளேயும் அந்த செட்டக் குதிரையோட வடிவத்தை வந்து அழகாக பராமரிக்கிறாங்க, சிலை செஞ்சு பராமரிக்கிறாங்க. அதை நம்ம இப்போ உள்ளே போய் பார்க்கலாம். உள்ளே நுழைஞ்சதுமே ராணா பிரதாப் சிங்கோட போர்க்கோலம் பற்றிய ஒரு சிற்பம் இருக்குது. அது ஃபுல்லாக நம்ம எப்படி அந்த காலத்து ராஜாக்கள் போருக்கு போகும்போது உடை அணிந்திருப்பாங்கன்றதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த குதிரை சேட்டக்கோட சிற்பத்தையும் இங்கே வந்து வடிவமைச்சிருக்காங்க. இந்த சேட்டக்குன்னு சொல்லக்கூடிய இந்த குதிரையோட வாய்ப்பகுதியில் வந்து யானையோட துதிக்கை மாதிரி ஒரு அமைப்பை கட்டிடுவாங்களாம் போருக்கு போகும்போது. இதை பார்க்குற எதிரி நாட்டு மன்னனோட யானை வந்து இதை ஒரு பேபி எலிஃபெண்ட், அதாவது இதுவும் ஒரு சின்ன குழந்தை யானை அப்படின்னு நினச்சிக்கிட்டு இதோட சண்டை போடாதான். அதை ஏமாத்துறதுக்காக இந்த ஆர்ச் வழியாக நம்ம ஆர்ட் கேலரிக்குள்ளே நுழையிறோம். அதில் இருக்கிறதெல்லாம் பார்த்துட்டு இப்போ மேல் தளத்துக்கு நம்ம போகிறோம், இரண்டாவது தளத்துக்கு. இது பாரு, குறுகலான படி செங்குத்தான படியில் தான் ஏறி போகிறோம். அதில் மன்னர்கள் வந்து போர்க்காலத்தில் மன்னர்களும் போர் வீரர்களும் பயன்படுத்திய கவச உடைகள், ஆயுதங்கள் அதை எல்லாமே நிறைய டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க.
ஒவ்வொரு இடத்துலையும் பார்க்கறதுக்கே ரொம்ப பிரமிப்பாக இருந்தது. அதை எல்லாத்தையுமே வரிசையாக பார்த்துக்கிட்டு இப்போ அடுத்த தளத்துக்கு நாம் போகிறதுக்காக நாங்கள் போகிறோம். இந்த ஆயுதங்கள் எல்லாமே பல்வேறு போரில் பல்வேறு காலகட்டங்களில் பல்வேறு மன்னர்களால் பயன்படுத்தப்பட்டவை. இதெல்லாம் பார்க்கவே ரொம்பவே பிரமிப்பாக இருந்தது. பழைய காலத்து வாள், குருவாள் அந்த மாதிரி ஐட்டத்தோடைய புதுவிதமான சிறிய ரக பீரங்கிகள், கைத்துப்பாக்கிகள் அந்த மாதிரி ஐட்டமும் அதில் இருந்தது, டிஸ்பிளே பண்ணியிருந்தாங்க. அந்த வாட்களோட வெயிட்டெல்லாம் பார்க்கும்பொழுது அந்த காலத்து மனிதர்கள் வந்து எவ்வளவு ஆஜானுபாகுவாக இருந்திருக்காங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சிக்க முடியுது. ராஜபுத்திரர்கள் போரில் மட்டும் சிறந்து விளங்கலை, அந்த மேவார் ராஜாக்கள் நல்ல கலரசனையோடையும் இருந்திருக்காங்க. அந்த கலாரசனைக்கு எடுத்துக்காட்டாக அவங்க பயன்படுத்தின வாத்தியங்கள் எல்லாமே கூட டிஸ்பிளே பண்ணியிருந்தாங்க. அதையும் இப்போ நம்ம பார்க்கலாம். இங்கே இருக்கிற இசைக்கருவிகள் எல்லாமே பல்வேறு காலகட்டங்களில் ராஜாக்களாலும் அரண்மனை பணியாளர்களாலும் பயன்படுத்தப்பட்டது தான். இதில் நான் வந்து கொஞ்சம் மாதிரிக்காக டிஸ்பிளே மட்டும் கொடுத்துருக்குறேன். நிறைய இருந்தது. ஆக்சுவலாக ஒரு ஹால் ஃபுல்லாகவே எங்களால் பார்க்கவே முடியல. அந்த அளவுக்கு வந்து ஒரு பெரிய விஸ்தாரமான ஏரியாவில் அது எல்லாத்தையுமே அழகாக டிஸ்பிளே பண்ணியிருந்தாங்க. அந்த காலத்தில் பயன்படுத்தின டிரான்சிஸ்டர் ரேடியோ முதற்கொண்டு வச்சுருந்தாங்க. பாருங்கள், இது வந்து ரெக்கார்ட் பிளேயர், ராஜாக்கள் பயன்படுத்தின ரெக்கார்ட் பிளேயர். இதெல்லாமே பார்த்தோம். இங்கு மன்னர்கள் பயன்படுத்திய விலை மதிக்க முடியாத பல பொருட்களை காட்சிப்படுத்தியிருந்தாங்க. அவர்கள் பூஜைக்கு பயன்படுத்திய பொருட்கள், அவர்கள் பயன்படுத்திய விலை உயர்ந்த பொருட்கள், ஆபரணங்கள் மற்றும் பல மன்னர்களிடமிருந்து பல அரசர்களிடமிருந்து அவளுக்கு கிடைக்கப்பெற்ற பரிசு பொருட்கள் எல்லாத்தையுமே வந்து நிறைய டிஸ்பிளே பண்ணியிருந்தாங்க. அது எல்லாமே பார்த்துட்டு வந்தோம். ராணி பயன்படுத்திய தனி பூஜை அறையும் அரசர்கள் பயன்படுத்திய படுக்கை அறை முதலிய தனி அறைகளையும் வரவேற்பு அறைகளையும் நாங்கள் பார்த்தோம். சில ஃபோட்டோஸ் மட்டும் நான் இதில் வந்து அந்த அறைகளோட ஃபோட்டோஸை மட்டும் டிஸ்பிளே பண்ணுறேன். அங்கே வந்து வீடியோ எடுக்க முடியல என்னால். இதுதான் அரசவை உப்பரிகை மண்டபம். அரசவையில் நடக்கக்கூடிய நடவடிக்கைகளை ராணியும் மற்ற அந்தப்புற பெண்களும் இங்கேருந்து தான் பார்வையிடுவாங்க.
இப்போது நம்ம பார்த்துட்ருக்கிறது இந்த அரண்மனையோட மூணாவது மாடியில் இருக்கிறோம். நம்ம இங்கே இருக்கிற ஒரு மரத்தை பார்த்துட்டு எங்களுக்கு ரொம்ப வியப்பாக போயிடுச்சு. அதிலே கார்டனும் அமைச்சிருக்காங்க. இது எப்படி சாத்தியம், அந்த நாளையிலேயே இது வந்து மாடி தோட்டமா அப்படின்ற ஒரு ஆச்சரியம் எங்களுக்கு இருந்தது. அப்போ கைட் இதை பற்றி விரிவாக எங்களுக்கு விளக்கி சொன்னார். அதாவது இந்த அரண்மனை வந்து ஒரு மலைச்சரிவில் கட்டப்பட்டு இருக்குது. இந்த மேல் மாடி, அதாவது மூணாவது மாடி வந்து அந்த மலைத்தொடரோட மேல் பகுதியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு விளக்கம் கொடுத்தாரு. இது பார்க்கவே ரொம்ப நல்லா இருந்தது. வாங்க இப்போ அரண்மனையோட இன்னொரு பகுதிக்கு நம்ம போகலாம்.
ராஜா ராணியோட பிரத்யேக கண்ணாடி அறை இதுதான். பாருங்கள், எப்போ இத்தனை வருஷத்துக்கு பிறகும் எப்படி ஜொலிக்குதுன்னு. உள்ளே போய் பார்க்குறதுக்கு அனுமதி இல்லை கண்ணாடி அறைன்றதால. அதனால் வெளியில் ஜன்னல் வழியாக தான் எல்லாருமே இதை பார்த்தோம். கண்ணாடி வேலைப்பாடுகளுடன் கூடிய மற்றொரு அறையோட சிறப்பு தோற்றம் இது. இந்த இடத்துல வந்து நம்ம அறைக்குள்ளவே போய் நாங்கள் பார்வையிட்டோம். சுவர் முழுவதும் கண்ணை கவரும் ஓவியங்களும் வரையப்பட்டிருந்தது. இதை பார்க்கறதுக்கு ரொம்பவே நல்லா இருந்தது. அதே மாதிரி இது மற்றொரு ஹால், ஒரு பகுதியிலேருந்து இன்னொரு பகுதிக்கு செல்லக்கூடிய ஒரு வழித்தடம் இது. வழித்தடம் முழுவதுமே பலகணிகள், அதாவது ஜன்னல்கள்லாம் இந்த மாதிரி ரொம்பவே வேலைப்பாடோட வடிவமைக்கப்பட்டிருக்கு. இதுதான் ராணி வந்து விருந்தினர்களையும் தோழிகளையும் சந்திக்கக்கூடிய ஒரு அறை. இது வந்து பிரத்யேகமான ஒரு பூஜை அறை. அது இல்லாமல் இவங்க பயன்படுத்தின இதர பிரத்யேக அறைகளையும் நாங்கள் பார்வையிட்டோம். அவர்கள் பயன்படுத்திய பூஜை பொருட்கள் இதெல்லாமே பார்த்தோம். இது வந்து பிரத்யேகமான ஒரு அறை, ராணி பயன்படுத்திய ஒரு அறை, அவர்கள் பயன்படுத்திய சாரட் வண்டி இது. அடுத்ததாக குழந்தைகள் வந்து தூங்குறதுக்கு பயன்படுத்திய வெள்ளி தொட்டில். இதுதான் ராஜா ராணி விளையாண்ட சொக்கட்டா விளையாட்டு, அதாவது தாயம்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அது இதை இந்த மாதிரி அவங்க பயன்படுத்திய பொருட்கள் எல்லாத்தையுமே ரொம்ப அழகாக டிஸ்பிளே பண்ணியிருந்தாங்க. நல்ல வேலைப்பாடுகளோடு இருந்தது எல்லாமே. இந்த ஓவியம் வந்து உங்களுக்கு ராணி வந்து மேக்கப் பண்ணிக்கிறத ஓவியமாக வரைஞ்சி டிஸ்பிளே பண்ணியிருந்தாங்க. இது வந்து பாய்லர், அவங்க பயன்படுத்தின பாய்லர் மற்றும் சமைக்கிறதுக்கு பயன்படுத்திய பொருட்கள், பாத்ரூமில் குளிக்கிறதுக்கு பயன்படுத்தின பொருட்கள், இது எல்லாமே அழகாக அங்கே டிஸ்பிளே பண்ணியிருந்தாங்க. இந்த பொருட்கள் மட்டுமே ஒரு 4-5 அறையில் டிஸ்பிளே இருந்தது. இது ராஜாவோட ஓய்வு மற்றும் ஆலோசனை அறை. அது வெள்ளி தொட்டில் இங்கே வந்து வச்சுருந்தாங்க. அந்த காலத்தில் சமையலுக்கு பயன்படுத்தின அம்மி இயந்திரம்னு சொல்லக்கூடிய இதுதான் அடுப்பு, அந்த காலத்து அடுப்பு. அதே மாதிரி சமையலுக்கு பயன்படுத்திய பாத்திரங்களையும், ராஜா ராணி குளிக்கிறதுக்காக வெந்நீர் வைக்கிறதுக்கு பயன்படுத்திய பாத்திரங்களையும், பாத்ரூமில் பயன்படுத்தின பாத்திரங்களையும் அழகாக டிஸ்பிளே பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி அவங்களோட டைனிங் ஹால், சாப்பிட்றதுக்கு பயன்படுத்தின பொருட்கள் எல்லாமே வந்து ரொம்ப அழகாக டிஸ்பிளே பண்ணியிருந்தாங்க. கலைநயமிக்க பொருட்கள் வந்து அங்கங்கே சோத்தில் காட்சிப்படுத்தியிருந்தாங்க. அது பார்த்து ரசிக்கிறதுக்கு நல்லா இருந்தது. இந்த மாதிரி இருக்கக்கூடிய குறுகலான படிக்கட்டுகள் வழியாக தான் ஒவ்வொரு தளத்துக்கும் மேலேயும் கீழேயும் நம்ம இறங்கி போக வேண்டியது இருக்குது. இது கோட்டையோட மேல் தளத்திலிருந்து உதய்பூர் நகரத்தோட அழகான எழில்மிகு தோற்றத்தை நம்ம பார்த்து ரசிக்கலாம். பல்வேறு கோணங்களில் இதை பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருந்தது. பாருங்கள், இது வந்து நம்ம நகர்ப்புற பகுதி. இதிலேருந்து நம்ம கோட்டையோட பல்வேறு பகுதிகளையும் நம்ம இந்த கோணத்திலிருந்து பார்த்து ரசிக்க முடியுது. பாருங்கள்.
இந்த கோட்டை ஏற்கனவே ஏரிக்கரையில் அமைஞ்சிருக்குன்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். கோட்டையோட ஒரு பகுதி வந்து இப்போ 5 ஸ்டார் ஹோட்டலாக இருக்குது. பாருங்கள், மேலேருந்து கோட்டையோட பல்வேறு பகுதிகளோட எழில்மிகு தோற்றம் இது. நல்லா பாருங்கள், ஆரவல்லி மலைத்தொடரில் இது அமைஞ்சிருக்குது. பாருங்கள், ஒவ்வொரு தளத்தையும் நம்ம தனித்தனியாகவே பார்க்க முடியுது. கோட்டையில் சுற்றுலா பயணிகள் வசதிக்காக கழிப்பறை வசதிகள் இருக்குது. சின்ன கேன்டீனும் இருக்குது. குழந்தைகள்லேருந்து விளையாடுறதுக்கு சிறிய பூங்காக்கள் மாதிரியும் அமைச்சிருக்கிறாங்க. கோட்டை பகுதியோட ஒரு புறத்தில் இன்றைக்கும் அரச பரம்பரையினர் வசித்து வர. பிச்சோலா ஏரியில் நம்ம படகு பயணமும் மேற்கொள்ளலாம். ஆனால் எங்களுக்கு போதுமான அளவுக்கு டைம் இல்லாததால் எங்களால் படகு பயணம் மேற்கொள்ள முடியல. இப்போ உதய்பூருக்கு நம்ம எப்படி போகலாம் அப்படின்னாக்க, உதய்பூர்லேருந்து சுமார், அதாவது நகரத்துலேருந்து சுமார் 20 கிலோமீட்டர் தொலைவில் உதய்பூர்லேயே விமான நிலையம் அமைஞ்சிருக்குது. விமான நிலையத்தோட பெயர் வந்து மகாராணா பிரதாப் விமான நிலையம். இது வந்து இந்தியாவில் அனைத்து முக்கிய நகரங்களோடும் விமான போக்குவரத்து இணைக்கப்பட்டிருக்குது. குறிப்பாக Jet Airways, Indian Airlines, Air Deccan இதெல்லாமே தினசரி விமான சேவை வழங்குது. இந்தியாவின் அனைத்து பகுதிகளிலையும் ரயில் வடிவமைப்பில் இணைக்கப்பட்டிருக்கு. குறிப்பாக Mewar Express, Gwalior Udaipur Express, Batra Udaipur SF Express, Chetak Express மற்றும் அனன்யா எக்ஸ்பிரஸ் இதெல்லாமே வந்து தினசரி இயங்குது. அடுத்தது உதய்பூர் போயிட்டோம், அரண்மனையும் சுற்றி பார்த்துட்டோம். இப்போ என்னென்ன பொருட்கள் உதய்பூரில் வாங்கலாம் அப்படின்னா, பாரம்பரியமான ராஜஸ்தானி துணிகள் வாங்கலாம். குறிப்பாக லெஹரியா புடவைகள் மற்றும் பிற ஆடைகள் வாங்கலாம். ஒட்டகத்தோல் காலணிகள் வந்து ரொம்பவே ஃபேமஸ் இங்கே. அழகான ஓவியங்கள், உள்ளூர் கைவினைப் பொருட்கள், வெள்ளி நகைகள் இது எல்லாமே நம்ம வாங்கலாம். குறிப்பாக ஷாப்பிங் பண்ணுறதுக்குன்னே நிறைய மார்க்கெட் இருக்குது. Bapu Bazaar, Bada Bazaar, Hathi Pol, Chetak Circle, Malda Street, Shilpgram, City Palace Street இங்கே எல்லாமே வந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ண முடியும். தங்குறதுக்கும் ஏராளமான ஹோட்டல்ஸ் இருக்குது. நகரின் மைய பகுதியிலேருந்து அரண்மனை சுமார் 2 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. ஆட்டோ வசதியும் நிறையவே இருக்குது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.